கோட் திரைப்படத்தோட ஃப்ரீ டிக்கெட் வின் பண்ண வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இன்ஸ்டாகிராம் ஐடிக்கு ஃபாலோ பண்ணிவிட்டு #கோட் அப்படின்னு சொல்லி மெசேஜ் வந்து பண்ணணும். ஸோ அப்படி நீங்கள் பண்ணிங்கன்னா நீங்களும் குலுக்கல் முறையில் டெய்லியும் 3 டிக்கெட் வின். சூர்யா ரசிகர்கள் பெரிதும் எதிர்பார்த்த கங்குவா திரைப்படத்தோட ரிலீஸ் தேதி வந்து உறுதியாகிவிட்டது. இது வந்து சூர்யா ரசிகர்களுக்கு ஹாப்பியான நியூஸா இல்லை பேடான நியூஸா அப்படின்னு சொல்லி நீங்கள் தான் வந்து சொல்லணும். ஸோ கலெக்ஷன்லேயும் வந்து கங்குவா திரைப்படம் பாதிப்பு வந்து ஏற்பட போகிறது. அது ஃபஸ்ட் டே மட்டும்தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இதை பற்றி ரொம்ப டீட்டெயிலாக பேச போகிறோம். ஸோ சூர்யா ரசிகர்கள் ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிட்டு இருந்த ஒரு அப்டேட்டாக ஒரு வீடியோவாக தான் இந்த ஒரு வீடியோ இருக்கும். ஸோ தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணிடாதீங்க. சூர்யா அவர்களோட கங்குவா. ஸோ கங்குவா திரைப்படம் எப்போ ரிலீஸ் ஆகும், அக்டோபர் 10ஆம் தேதி ரிலீஸ் ஆகுமா ஆகாதா அப்படிங்கிற கேள்வி வந்து சூர்யா ரசிகர்கள் மத்தியில் வந்து அதிகமாகவே இருந்தது. ஏன்னா அதே அக்டோபர் 10ஆம் தேதி தான் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களோட வேட்டையன் திரைப்படமும் வெளியாகிறது. ஸோ ரெண்டு திரைப்படமும் ஒரே நாள் வந்து கண்டிப்பாக ரிலீஸ் ஆகாது. ஏன்னா சிறுத்தை சிவா அவர்கள் ஒரு இன்டர்வியூவில் வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ கங்குவா திரைப்படத்தோட நாங்கள் கண்டிப்பாக வேட்டையன் திரைப்படத்தை ரெண்டு படத்தையும் மோத விட மாட்டோம், கண்டிப்பாக கங்குவாவை வேறு தேதியில் வந்து ரிலீஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனாலே வந்து சோஷியல் மீடியாவில் வந்து சொன்ன தேதியில் அக்டோபர் 10ஆம் தேதி கங்குவா வந்து ரிலீஸ் ஆகுமா அப்படிங்கிற கேள்விக்குறி வந்து எழுந்திருந்தது. ஒரு வாரமாகவே வந்து கங்குவா திரைப்படம் அக்டோபர் 10ஆம் தேதி ரிலீஸ் ஆகாது. ஸோ இந்த வருடம் வந்து தீபாவளி பண்டிகைக்கு வந்து கங்குவா திரைப்படத்தை தள்ளி போட்டுட்டாங்க. அதுக்கப்புறமா நவம்பர் மாதம் கங்குவா திரைப்படத்தை தள்ளி போட்டுட்டாங்க அப்படிங்கிற செய்தி தான் வந்து அதிகமாக சோஷியல் மீடியாவில் பரவி கொண்டு இருந்தது. இதை பற்றி விசாரிக்கும் போது வந்து இது வரைக்குமே வந்து ஞானவேல் ராஜா அவர்கள் இதை பற்றி எந்த ஒரு டிஸ்கஷனும் பண்ணலை, எந்த ஒரு முடிவும் எடுக்கலை அப்படின்னு சொல்லப்பட்டது. ஆனால் இதை பற்றி இன்னும் டீப்பாக விசாரிக்கும் போது தான் தெரிஞ்சது, ஞானவேல் ராஜா வந்து இதை இந்த ஒரு வேட்டையன் அக்டோபர் 10ஆம் தேதி அனௌன்ஸ்மெண்ட்ல வந்து ரொம்ப ரொம்ப ஷாக்காக வந்து இருக்காங்க. ஏன்னா வந்து ஞானவேல் ராஜாவுக்கு தங்கலான் திரைப்படம் பெரிய ஹிட் வந்து கொடுத்தாலுமே கங்குவா திரைப்படத்துல வந்து பெருசாக எதிர்பார்ப்பு வந்து வச்சிருக்காங்க. அதனால கங்குவா திரைப்படத்தோட வெற்றிக்கு வந்து காத்திருக்கும் சமயத்தில் வந்து வேட்டையன் திரைப்படம் ரிலீஸ் ஆனால் கண்டிப்பாக நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லி ஞானவேல் ராஜா வந்து நினைச்சாங்களாம். அதே சமயம் வந்து ஞானவேல் ராஜா என்ன நினச்சாங்கன்னா படத்தோட ரிலீஸ் தேதியை வந்து நம்ம சேஞ்ச் பண்ணிடலாம், கங்குவா திரைப்படத்தோட ரிலீஸ் தேதி ஸோ தீபாவளிக்கு சேஞ்ச் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லலாம் பிளான் வந்து இருந்தாங்களாம். ஆனால் படத்தோட டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் அதுக்கப்புறமா சூர்யா அவர்களும் வந்து ஒரு ஓகே சொல்லிட்டாங்களாம், படத்தோட ரிலீஸ் தேதி சேஞ்ச் பண்ண வேண்டாம், அக்டோபர் 10ஆம் தேதி ரிலீஸ் பண்ணலாம், நாம் வேணா வந்து வேட்டையன் படக்குழு கிட்டேருந்து கேட்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்களாம். அதே மாதிரி வந்து வேட்டையன் படக்குழு கிட்ட வந்து கேட்டாங்களாம், இல்லை நாங்கள் அக்டோபர் 10ஆம் தேதி நாங்கள் பிளான் பண்ணிட்டோம், அந்த டேட்டில் தான் ரிலீஸ் ஆகும். ஸோ ரெண்டுமே வந்து ஒரே டேட்டில் வந்து ரிலீஸ் ஆனால் என்ன தப்பு, ஏற்கனவே வந்து துணிவு, வாரிசு, அதுக்கப்புறமா பேட்டை, விஸ்வாசம் இந்த திரைப்படங்கள்லாம் பெருசாக வந்து ஹிட் ஆகிருக்கு. ஸோ அதே மாதிரி வந்து இதுவும் ஹிட் ஆகும், ரெண்டு திரைப்படம் ஹிட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டாங்களா. ஸோ அதனால் வந்து ஓகே நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி ஞானவேல் ராஜா அவர்கள் ஒரு முடிவு வந்து பண்ணியிருக்காங்களா. சொன்ன தேதியில் அக்டோபர் 10ஆம் தேதி கங்குவா திரைப்படத்தை இறக்குறோம், இதில் வந்து எந்த ஒரு மாற்றம் கிடையாது, இதுக்கான அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டை வந்து இன்னும் 1 or 2 வீக்கில் வந்து நம்ம ரிலீஸ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்களா. ஆக மொத்தத்தில் வந்து கங்குவா திரைப்படம் அக்டோபர் 10ஆம் தேதி ரிலீஸ் ஆக போகிறது. ஆனால் இப்போ இதுலேயும் அது ஒரு பெரிய சிக்கல் வந்து ஏற்பட்டிருக்கு. ஒருவேளை சொன்ன தேதியில் வேட்டையன் திரைப்படமும் கங்குவா திரைப்படமும் ஒரே நாளில் வந்து ரிலீஸ் ஆனால் அது வந்து டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ்க்கு பாதிப்பு வந்து ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. சென்னையில் வந்து ரெண்டு திரைப்படமே வந்து நல்ல லாபம் வந்து கொடுக்கும், நல்லா இருந்த விமர்சனம் ரீதியாக. ஆனால் மற்ற ஸ்டேட்டில் சின்ன சின்ன மாநிலங்களில் வந்து இந்த திரைப்படம் வந்து ஓரளவு நல்ல விமர்சனம் பெறலைனாலும் வந்து டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ்க்கு வந்து லாஸ் ஆக வாய்ப்புகள் இருக்குது. முக்கியமாக கங்குவா திரைப்படம் லாஸ் ஆக வாய்ப்புகள் இருக்குது. அதே சமயம் வந்து தேட்டர் கவுண்ட்டும் வந்து கங்குவா திரைப்படத்துக்கு கம்மியாக தான் வந்து கொடுப்பாங்க. வேட்டையன் திரைப்படத்துக்கு தான் அதிகமான தேட்டர் கவுண்ட் வந்து கொடுப்பாங்க. ஸோ இதனால் ஃபஸ்ட் டே கலெக்ஷன் வந்து கங்குவா திரைப்படத்துக்கு கம்மியாக வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் ரெண்டு திரைப்படமும் விமர்சனம் ரீதியாக நல்லா இருந்தால் ஒருவேளை வேட்டையன் திரைப்படத்தை விட கங்குவா திரைப்படம் விமர்சனம் ரீதியாக வந்து சூப்பராகவே இருந்தால் கங்குவா திரைப்படத்தோட வசூல் வந்து பயங்கரமாக இருக்கும். ஏன்னா வந்து ஹிந்தியில் வந்து இந்த திரைப்படத்துக்கு பெரும் எதிர்பார்ப்பு வந்து இருக்குது. ஸோ அதே சமயம் வந்து ஹிந்திலேயும் வந்து வேட்டையன் திரைப்படத்துக்கு வந்து பெரும் எதிர்பார்ப்பு இருக்குது. ஸோ இந்த ரெண்டு திரைப்படமும் வந்து ஒரு பெரிய காம்படிஷனாக இருக்க போகிறது. ஸோ சூர்யா ரசிகர்களுக்கு இது வந்து கொஞ்சம் பயமான ஒரு விஷயமா தான் இருக்கும். ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன? அக்டோபர் 10ஆம் தேதி சொன்ன டேட்டில் கங்குவா திரைப்படம் ரிலீஸ் ஆனால் அது ஒரு பெரிய திருவிழாவாக இருக்குமா? ஸோ ரஜினி அவர்களோட வேட்டையன் திரைப்படத்தோட கலெக்ஷனை வந்து ஈஸியாக வந்து கங்குவா திரைப்படம் ஓவர்டேக் பண்ணி ஸோ கங்குவா வந்து நம்பர் 1 அப்படிங்கிற ஒரு பொசிஷன் வருமா அப்படிங்கிற உங்களோட ஒப்பீனியனை மறக்காமல் கமெண்ட்ல லீவ் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி எல்லா நியூஸும் தெரிஞ்சுக்கணும் சப்ஸ்கிரைப் பண்ணி. சூர்யா ரசிகர்கள் பெரிதும் எதிர்பார்த்த கங்குவா திரைப்படத்தோட ரிலீஸ் தேதி வந்து உறுதியாகிவிட்டது. இது வந்து சூர்யா ரசிகர்களுக்கு ஹாப்பியான நியூஸா இல்லை பேடான நியூஸா அப்படின்னு சொல்லி நீங்கள் தான் வந்து சொல்லணும். ஸோ கலெக்ஷன்லேயும் வந்து கங்குவா திரைப்படம் பாதிப்பு வந்து ஏற்பட போகிறது. அது ஃபஸ்ட் டே மட்டும்தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இதை பற்றி ரொம்ப டீட்டெயிலாக பேச போகிறோம். ஸோ சூர்யா ரசிகர்கள் ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிட்டு இருந்த ஒரு அப்டேட்டாக ஒரு வீடியோவாக தான் இந்த ஒரு வீடியோ இருக்கும். ஸோ தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணிடாதீங்க. சூர்யா அவர்களோட கங்குவா. ஸோ கங்குவா திரைப்படம் எப்போ ரிலீஸ் ஆகும்? அக்டோபர் 10ஆம் தேதி ரிலீஸ் ஆகுமா ஆகாதா அப்படிங்கிற கேள்வி வந்து சூர்யா ரசிகர்கள் மத்தியில் வந்து அதிகமாகவே இருந்தது. ஏன்னா அதே அக்டோபர் 10ஆம் தேதி தான் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களோட வேட்டையன் திரைப்படமும் வெளியாகிறது. ஸோ ரெண்டு திரைப்படமும் ஒரே நாள் வந்து கண்டிப்பாக ரிலீஸ் ஆகாது. ஏன்னா சிறுத்தை சிவா அவர்கள் ஒரு இன்டர்வியூவில் வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ கங்குவா திரைப்படத்தோட நாங்கள் கண்டிப்பாக வேட்டையன் திரைப்படத்தை ரெண்டு படத்தையும் மோத விட மாட்டோம், கண்டிப்பாக கங்குவாவை வேறு தேதியில் வந்து ரிலீஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனாலே வந்து சோஷியல் மீடியாவில் வந்து சொன்ன தேதியில் அக்டோபர் 10ஆம் தேதி கங்குவா வந்து ரிலீஸ் ஆகுமா அப்படிங்கிற கேள்விக்குறி வந்து எழுந்திருந்தது. ஒரு வாரமாகவே வந்து கங்குவா திரைப்படம் அக்டோபர் 10ஆம் தேதி ரிலீஸ் ஆகாது. ஸோ இந்த வருடம் வந்து தீபாவளி பண்டிகைக்கு வந்து கங்குவா திரைப்படத்தை தள்ளி போட்டுட்டாங்க. அதுக்கப்புறமா நவம்பர் மாதம் கங்குவா திரைப்படத்தை தள்ளி போட்டுட்டாங்க அப்படிங்கிற செய்தி தான் வந்து அதிகமாக சோஷியல் மீடியாவில் பரவி கொண்டு இருந்தது. இதை பற்றி விசாரிக்கும் போது வந்து இது வரைக்கும் வந்து ஞானவேல் ராஜா அவர்கள் இதை பற்றி எந்த ஒரு டிஸ்கஷனும் பண்ணலை, எந்த ஒரு முடிவும் எடுக்கலை அப்படின்னு சொல்லப்பட்டது. ஆனால் இதை பற்றி இன்னும் டீப்பாக விசாரிக்கும் போது தான் தெரிஞ்சது ஞானவேல் ராஜா வந்து இதை இந்த ஒரு வேட்டையன் அக்டோபர் 10ஆம் தேதி அனௌன்ஸ்மெண்ட்ல வந்து ரொம்ப ரொம்ப ஷாக்காக வந்து இருக்காங்க. ஏன்னா வந்து ஞானவேல் ராஜாவுக்கு தங்கலான் திரைப்படம் பெரிய ஹிட் வந்து கொடுத்தாலுமே கங்குவா திரைப்படத்துல வந்து பெருசாக எதிர்பார்ப்பு வந்து வச்சிருக்காங்க.
அதனால் கங்குவா திரைப்படத்தோட வெற்றிக்கு வந்து காத்திருக்கும் சமயத்தில் வந்து வேட்டையன் திரைப்படம் ரிலீஸ் ஆனால் கண்டிப்பாக நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லி ஞானவேல் ராஜா வந்து நினச்சாங்களாம். அதே சமயம் வந்து ஞானவேல் ராஜா என்ன நினச்சாங்கன்னா, படத்தோட ரிலீஸ் தேதியை வந்து நம்ம சேஞ்ச் பண்ணிடலாம், கங்குவா திரைப்படத்தோட ரிலீஸ் தேதி ஸோ தீபாவளிக்கு சேஞ்ச் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லலாம் பிளான் வந்து இருந்தாங்களாம். ஆனால் படத்தோட டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் அதுக்கப்புறமா சூர்யா அவர்களும் வந்து ஒரு ஓகே சொல்லிட்டாங்களாம், படத்தோட ரிலீஸ் தேதி சேஞ்ச் பண்ண வேண்டாம், அக்டோபர் 10ஆம் தேதி ரிலீஸ் பண்ணலாம், நாம் வேணா வந்து வேட்டையன் படக்குழு கிட்டேருந்து கேட்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்களாம். அதே மாதிரி வந்து வேட்டையன் படக்குழு கிட்ட வந்து கேட்டாங்களாம், இல்லை நாங்கள் அக்டோபர் 10ஆம் தேதி நாங்கள் பிளான் பண்ணிட்டோம், அந்த டேட்டில் தான் ரிலீஸ் ஆகும். ஸோ ரெண்டுமே வந்து ஒரே டேட்டில் வந்து ரிலீஸ் ஆனால் என்ன தப்பு? ஏற்கனவே வந்து துணிவு, வாரிசு, அதுக்கப்புறமா பேட்டை, விஸ்வாசம் இந்த திரைப்படங்கள்லாம் பெருசாக வந்து ஹிட் ஆகிருக்கு. ஸோ அதே மாதிரி வந்து இதுவும் ஹிட் ஆகும், ரெண்டு திரைப்படம் ஹிட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டாங்களா. ஸோ அதனால் வந்து ஓகே நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி ஞானவேல் ராஜா அவர்கள் ஒரு முடிவு வந்து பண்ணியிருக்காங்களா. சொன்ன தேதியில் அக்டோபர் 10ஆம் தேதி கங்குவா திரைப்படத்தை இறக்குறோம், இதில் வந்து எந்த ஒரு மாற்றம் கிடையாது, இதுக்கான அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டும் வந்து இன்னும் 1 or 2 வீக்கில் வந்து நம்ம ரிலீஸ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்களா. ஆக மொத்தத்தில் வந்து கங்குவா திரைப்படம் அக்டோபர் 10ஆம் தேதி ரிலீஸ் ஆக போகிறது. ஆனால் இப்போ இதுலேயும் அது ஒரு பெரிய சிக்கல் வந்து ஏற்பட்டிருக்கு. ஒருவேளை சொன்ன தேதியில் வேட்டையன் திரைப்படமும் கங்குவா திரைப்படமும் ஒரே நாளில் வந்து ரிலீஸ் ஆனால் அது வந்து டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ்க்கு பாதிப்பு வந்து ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. சென்னையில் வந்து ரெண்டு திரைப்படமே வந்து நல்ல லாபம் வந்து கொடுக்கும், நல்லா இருந்த விமர்சனம் ரீதியாக. ஆனால் மற்ற ஸ்டேட்டில் சின்ன சின்ன மாநிலங்களில் வந்து இந்த திரைப்படம் வந்து ஓரளவு நல்ல விமர்சனம் பெறலனாலும் வந்து டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ்க்கு வந்து லாஸ் ஆக வாய்ப்புகள் இருக்குது. முக்கியமாக கங்குவா திரைப்படம் லாஸ் ஆக வாய்ப்புகள் இருக்குது. அதே சமயம் வந்து தேட்டர் கவுண்ட்டும் வந்து கங்குவா திரைப்படத்துக்கு கம்மியாக தான் வந்து கொடுப்பாங்க, வேட்டையன் திரைப்படத்துக்கு தான் அதிகமான தேட்டர் கவுண்ட் வந்து கொடுப்பாங்க. ஸோ இதனால் ஃபஸ்ட் டே கலெக்ஷன் வந்து கங்குவா திரைப்படத்துக்கு கம்மியாக வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் ரெண்டு திரைப்படமும் விமர்சனம் ரீதியாக நல்லா இருந்தால் ஒருவேளை வேட்டையன் திரைப்படத்தை விட கங்குவா திரைப்படம் விமர்சனம் ரீதியாக வந்து சூப்பராகவே இருந்தால் கங்குவா திரைப்படத்தோட வசூல் வந்து பயங்கரமாக இருக்கும். ஏன்னா வந்து ஹிந்தியில் வந்து இந்த திரைப்படத்துக்கு பெரும் எதிர்பார்ப்பு வந்து இருக்குது. ஸோ அதே சமயம் வந்து ஹிந்திலேயும் வந்து வேட்டையன் திரைப்படத்துக்கு வந்து பெரும் எதிர்பார்ப்பு இருக்குது. ஸோ இந்த ரெண்டு திரைப்படமும் வந்து ஒரு பெரிய காம்படிஷனாக இருக்க போகிறது. ஸோ சூர்யா ரசிகர்களுக்கு இது வந்து கொஞ்சம் பயமான ஒரு விஷயமாக தான் இருக்கும். ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன? அக்டோபர் 10ஆம் தேதி சொன்ன டேட்டில் கங்குவா திரைப்படம் ரிலீஸ் ஆனால் அது ஒரு பெரிய திருவிழாவாக இருக்குமா? ஸோ ரஜினி அவர்களோட வேட்டையன் திரைப்படத்தோட கலெக்ஷனை வந்து ஈஸியாக வந்து கங்குவா திரைப்படம் ஓவர்டேக் பண்ணி ஸோ கங்குவா வந்து நம்பர் 1 அப்படிங்கிற ஒரு பொசிஷன் வருமா அப்படிங்கிற உங்களோட ஒப்பீனியனை மறக்காமல் கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி எல்லா நியூஸும் தெரிஞ்சுக்கணும் சப்ஸ்கிரைப் பண்ணி.